இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கற்பக நகருக்கு பக்கத்தில் வரும். மதுரை கற்பக நகர். வாடகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு ரூமு, ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூம் மட்டும் வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வச்சுருக்காங்க. அட்வான்ஸ் வந்து பதினஞ்சாயிரரூவா, வாடகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு வந்து கற்பக நகரில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஒரு ஸ்மால் ஃபேமிலி தங்கலாம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம்.